இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான சிம்பிளான mushroom Manchurian recipe தான் பார்க்க போகிறோம். இது பார்க்க அழகாக இருக்குது, அதே மாதிரி செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப ஒர்க் இருக்காது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் கலர்ஃபுல்லான கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக சுடு தண்ணியில் அதை லைட்டாக பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அதை பாயில் பண்ணணுன்னு இல்லை, லைட்டாக அதை சுடு தண்ணியில் போட்டு எடுத்தால் போதும். சுடு தண்ணியிலேருந்து எடுத்து மறுபடியும் கோல்டு வாட்டரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ அது தண்ணியில் இருக்கட்டும். அப்புறமா நம்ம இதை எடுத்து ட்ரைன் பண்ணிவிட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி எல்லாமே போனதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் மைதா சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கேப்சிகமில் வந்து நல்லா எல்லா சைடும் கோட் ஆகுறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் உப்பு சேர்க்கலை, வெறும் கார்ன்ஃப்ளவரும் மைதாவும் சேர்த்து தான் இதை மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ ஆயில் நல்லா சூடாயிருச்சு. இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்து ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம், லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். இந்த மாதிரி பொரிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிறதையும் போட்டு இப்படி பொரித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. லைட்டாக ஆயில் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 க்ரீன் சில்லியை இப்படி சின்ன சின்னதாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஆனியனை இந்த மாதிரி பெரிய பெரிய ஷேப்பில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து ஜிஞ்சர் கார்லிக் வந்து சாப் பண்ணி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். சாப் பண்ணி சேர்த்தா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி அப்படி இல்லாததுனால பேஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் ஊற்றுங்க, 1 ஸ்பூன் சில்லி சாஸ், கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. மஷ்ரூம் நான் ஆல்ரெடி காமிச்சது மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக ஒன்று ஒன்று கட் பண்ணால் போதும். ரொம்ப குட்டியாக கட் பண்ணிங்கன்னாலும் இதுக்கு நல்லா இருக்காது. அதனால ஒரு மஷ்ரூம் வந்து ரெண்டாக கட் பண்ணோன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து நான் ரொம்ப அவசர அவசரமாக செஞ்சனால வீடியோ கரெக்டாக நான் எடுக்கலை. ஸோ இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகம் சேர்த்துக்கலாம். கேப்சிகமை சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பு கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இதை கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டதும் இதில் வந்து மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் சேர்க்குறத வந்து நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். கேப்சிகமை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மஷ்ரூம் உள்ள சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் உள்ள சேர்த்தோன்னே அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அரை டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா கலக்கிட்டு அதையும் ஊற்றிட்டிங்கன்னா இந்த மாதிரி க்ரீமியாக கிடச்சிரும். இப்போ வந்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருங்க.
ஃபைனலாக அதில் கொரியண்டர் லீவ்ஸ் தூவி விட்டு கொஞ்சமாக ஒயிட் செசமி சீட்ஸ் மேலே தூவி விட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த ரெசிபியை நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.